வணக்கம் குழந்தைகளா. இந்த வீடியோல நாம இப்ப 6ஆம் வகுப்பு தமிழ் பாடம் ஆசார கோவையோட பாடம் வாசித்தலும் புத்தக பயிற்சியும் தான் பார்க்க போறோம். நான் உங்கள் காயத்ரி டீச்சர். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இயல் 5 ஆசார கோவை. நுழையும் முன் நல்லொழுக்கமே நல்ல மனிதர்களை உருவாக்கும். நாம் ஒழுக்க நெறிகளை அறிந்தால்தான் அவற்றை பின்பற்றி நல்வாழ்வு வாழ முடியும். இந்த நோக்கத்திற்காகவே நம் முன்னோர்கள் அறநூல்களை படைத்தனர். நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை அறநூல்கள் விளக்குகின்றன. அவற்றை அறிவோம் வாருங்கள். எப்பவுமே ஒரு மனுஷன் நீ உன்னோட மனம் போன போக்குல உனக்கு விருப்பப்படுறத செஞ்சு வாழு அப்படின்னா நம்ம மனித இனம் விலங்குகளை விட மோசமா இருக்கும். மனித வாழ்க்கைக்கு தேவையான நெறிமுறைகள் தான் மனித வாழ்க்கைய மேம்படுத்தும். நல்ல ஒழுக்கங்கள், நெறிமுறைகள், சுய கட்டுப்பாடு ஒரு மனிதன் மேம்பட்ட மனிதனா உருவாக்குறதுக்கு உதவியா இருக்கும். அப்படிப்பட்ட நல்லொழுக்கங்களை நமது முன்னோர்கள் அறநூல்கள் வழியா நமக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு அறநூல் தான் ஆசார கோவை. இது மனிதர்களுடைய நல்லொழுக்கத்தை நமக்கு சொல்லி கொடுக்கும். இது 100 வெண்பாக்களை உடையது. வாங்க நம்ம ஆசார கோவைக்கு போகலாம். ஆசார கோவை, நான் இந்த வெண்பாக்களை ஒரு 3ல இருந்து 4 தடவை உங்களுக்காக வாசிச்சு காமிக்க போறேன். உங்களுக்கு வாசிக்கிறதுல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்னோட சேர்த்தே வாசிச்சுக்கிட்டே வாங்க. ஆசார கோவை. நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவையெட்டும் சொல்லிய ஆசார வித்து. பெருவாயின் முள்ளியார். இந்த பாடலை நமக்கு அருளியவர் பெருவாயின் முள்ளியார். நன்றி அறிதல், பொறையுடைமை, இல் சொல்லோடு இன் சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவையெட்டும் சொல்லிய ஆசார வித்து. பெருவாயின் முள்ளியார். நான் திரும்ப பாடத்தை வாசிக்கிறேன், திரும்ப இந்த வெண்பாக்களை வாசிக்கிறேன். நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவையெட்டும் சொல்லிய ஆசார வித்து. பெருவாயின் முள்ளியார். நன்றி அறிதல். நன்றி அறிதல் அப்படின்னா பிறர் நமக்கு செஞ்ச உதவிய மறக்காம ஆழ் மனதுல இருந்து அவங்களுக்கு நன்றி சொல்லணும். பிறருக்கு ஏதாவது நமக்கு உதவி தேவைப்பட்டாலும் நாம முன்னாடி போய் உதவி செய்ய துணியணும். பிறர் நமக்கு செய்த உதவியையும் மறக்க கூடாது, பிறருக்கு நாம செய்ய வேண்டிய உதவியையும் மறக்க கூடாது. இதுதான் நன்றி அறிதல். பொறையுடைமை, பொறுமையா இருக்கணும். எல்லா சூழ்நிலைகளையும் பொறுமையோடு கையாளணும். இன்சொல்லோடு இனிமையான சொற்களை பேசி பழகணும். இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, தயவு செய்து எந்த உயிருக்கும் தீங்கையும் துரோகத்தையும் கேடையும் மனதார கூட நினைக்காம இருக்கணும். கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், அதாவது கல்வி கற்று பெரிய அறிஞரா ஆறது மட்டும் கிடையாது வாழ்க்கை. ஒப்புரவு ஆற்ற அறிதல், ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லா மக்களையும் சமமாக பார்க்கக்கூடிய பண்புதான் ஒப்புரவு ஆற்ற அறிதல். அறிவுடைமை, எதுவா இருந்தாலும் நம்ம அறிவை பயன்படுத்தி ஆராய்ச்சி செய்யணும். யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை கண்ணை மூடிட்டு நம்ப கூடாது. இது ஏன், எதுக்கு, எப்படி, ஏன் இதை நான் செய்யணும்னு உங்க அறிவை பயன்படுத்தி கேள்வி கேளுங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க என்ன முடிவுகளை எடுத்தாலும் உங்க அறிவை பயன்படுத்தி அந்த முடிவுகளை எடுங்க. நல்லினத்தாரோடு நட்டல், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நல்ல பழக்க வழக்கங்களையுடைய நண்பர்களோட சேருங்க. எப்பவுமே நான் என் ஃப்ரெண்டுக்கு தான் கெட்ட பழக்கம் இருக்கு, எனக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நாளாக நாளாக அந்த கெட்ட பழக்கம் உங்களுக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால நல்லினத்தாரோடு நட்டல், நட்டல்னா நட்பு கொள்ளுதல். நல்ல பழக்க வழக்கங்களையுடைய நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகுங்க. இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து, வித்துனா விதை. இந்த 8 பண்புகளும் நமக்காக ஆசார கோவையில் சொல்லப்பட்ட நல்லொழுக்க விதைகள்னு சொல்றாங்க. நான் திரும்ப படிக்கிறேன். நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. பெருவாயின் முள்ளியார். சரி, இப்ப நான் ஒரு ஒரு நல்லொழுக்கத்துக்கும் ஒரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். நன்றி அறிதல். நீங்க உங்களையே பாத்துக்கங்களேன். நீங்க இப்ப ஒரு நல்ல யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூல்ல உட்கார்ந்துருக்கீங்க, இல்ல ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு வீட்டுல உட்கார்ந்துருக்கீங்க. உங்களுக்கு உட்கார ஒரு இருக்கை, சோஃபாவோ ஏதாவது டேபிளோ சேரோ பெட்டோ இருக்கும். நீங்க சாப்பிட்டிருப்பீங்க, உங்களுக்கு பேக் இருக்கு, புக்ஸ் இருக்கு, ஒரு நல்ல வீடு இருக்கு, வீடு நிறைய ஸ்நாக்ஸ் இருக்கும், சாப்பாடு இருக்கும், எல்லாமே இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வசதியா செஞ்சு கொடுத்தது யாருன்னா உங்க தாயும் தந்தையும் தான். உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா பாக்குறது அம்மா, உங்களோட பினான்சியல் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றது உங்க அப்பா. நன்றி அறிதல்ன்றது முதல்ல நம்ம நன்றியோட இருக்க வேண்டியது நம்ம பெத்தவங்களுக்கு மட்டும்தான். நம்ம இந்த நிமிஷம் இவ்வளவு கன்வீனியன்டான வாழ்க்கைய நம்ம வாழ்றோம்னா அதுக்கு காரணம் நம்ம பெத்தவங்க. நம்ம பெத்தவங்க நமக்கு செஞ்ச நன்றியையும் நம்ம மறக்க கூடாது. அதே மாதிரி நம்ம பெத்தவங்களுக்கு நம்ம ஆற்ற வேண்டிய கடமைகளையும் மறக்க கூடாது. டிவி, போனு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நல்ல பிள்ளையா படிங்க. போனை நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துங்க. டிவியை பாக்குறத குறைச்சிக்கோங்க. பொழுதுபோக்க நிறைய, பொழுதுபோக்கே வாழ்க்கை கிடையாது, வாழ்க்கையில ஒரு அங்கம் தான் பொழுதுபோக்கு. சோ நன்றி அறிதல்ன்றது முதல்ல நம்ம பெத்தவங்க கிட்டையும் நம்ம சுத்தி இருக்கவங்க கிட்டையும் டீச்சர்ஸ் கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். பொறையுடைமை, பொறுமையா ஹேண்டில் பண்ணணும். இப்போ உங்க எதிரில ஒரு ஆள் வந்து உங்களை கண்டினியூஸா திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல உங்களை ஹர்ட் பண்றாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, அவங்க எந்த கோவத்தோட உங்களை திட்டுறாங்களோ அதே கோவத்தோட நீங்க எதிர்த்து பேசாம அந்த சூழ்நிலையை யோசிச்சு பாருங்க. இவ ஏன் நம்ம கிட்ட வந்து கோபப்படுறாங்க, இவங்களுக்கு என்ன, நம்ம ஒருவேளை நாம ஏதாவது தப்பு பண்ணி இருந்தோம்னா அது தப்பா இருந்தா மன்னிப்பு கேளுங்க, தப்பு இல்லைன்னா அதை பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. நீங்க பேசுறது எனக்கு புரியல, நீங்க என்ன ஹர்ட் பண்றீங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுங்க. எப்பவுமே எல்லா சூழ்நிலையும் நம்ம பொறுமையோடு கையாண்டோம்னா அந்த சூழ்நிலை இன்னும் மோசமாகாம நம்ம பாத்துக்க முடியும். இன்சொல்லோடு, இதுக்கான விளக்கம் நான் சொல்றேன். இப்ப அம்மா வந்து உங்க வீட்டுல நம்ம வீட்டுல ஒரு சின்ன உதவி எனக்கு செய்ய முடியுமான்னு கேக்குறாங்க. நீங்க ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கீங்க. போமா அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு பதில், அம்மா எனக்கு கொஞ்சம் ஹோம்ஒர்க் இருக்கு, கொஞ்சம் நேரம் கொடுங்க, நான் ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு வந்து அந்த உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லுங்க. சொல்ற சொல் நம்மள வாழவும் விற்கும், அடுத்தவங்களை வீழவும் வைக்கும். அதனால இனிமையான சொற்களை பயன்படுத்தி நம்ம பெத்தவங்க கிட்டையும் பெரியவங்க கிட்டையும் டீச்சர்ஸ் கிட்டையும் நம்ம நண்பர்கள் கிட்டையும் பேசணும். இனிய சொல்னா எப்படின்னா, வன்மமா சொல்லக்கூடிய விஷயத்த கூட தன்மையா சொல்றது. இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை. கனவுல கூட துரோகங்களை அடுத்த உயிருக்கு நினைக்காதீங்க. அடுத்த உயிர் கஷ்டப்படணும், அடுத்த உயிருக்கு வலிக்கணும், அதெல்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு எப்படி மனசு கஷ்டம் இருக்கோ அதே மாதிரிதான் அடுத்த உயிருக்கும் மன கஷ்டம் வரும். உங்களுக்கு எப்படி வலிக்குதோ அந்த உயிருக்கும் வலிக்கும், உங்களுக்கு எப்படி பசிக்குதோ அடுத்த உயிருக்கும் பசிக்கும். இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை. இன்னாத அதாவது செய்யக்கூடியாத விஷயத்த எந்த உயிருக்கும் செய்யாதீங்க. கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல். வெறும் படிப்பு மட்டும் படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சா பத்தாது, அந்த படிப்பு உங்களை மேம்பட்டவனா மாத்தணும். அதாவது ஒப்புரவு ஆற்ற அறிதல்.
தாழ்வு உயர்வு, இந்த மதம், இந்த ஜாதி, இந்த இனம், இந்த நாட்டை சார்ந்தவங்க, கருப்பு வெள்ளை, இந்த மாதிரியான எந்த வித்தியாசமும் பாகுபாடும் உயர்வு தாழ்வுன்னு இல்லாம நீங்க எல்லாரையும் சமமா பார்க்கணும். நமக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கை கொடுத்து உதவுங்க. நமக்கு மேல இருக்கிறவன் எப்படி மேல போனா, எந்த டெக்னிக்கை பயன்படுத்தி இவன் இவ்ளோ உயரத்துல இருக்கிறான்னு அந்த டெக்னிக்கை அவனை பார்த்து கத்துக்கங்க. நம்ம மத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதுனாலயோ நீ தாழ்ந்தவன் உயர்ந்தவன் பேசுறதுனாலயோ நம்ம வாழ்க்கை மேம்பட போறது இல்ல. நமக்கு கீழே இருக்கவங்களை பார்த்து கத்துக்கணும், மேல இருக்கிறவங்களை பார்த்து அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகணும். அந்த உயரத்துக்கு நாமளும் போக முயற்சி பண்ணணும். அவ்வளவுதான். அறிவுடைமை. எல்லா விஷயத்தையும் அறிவு பூர்வமா யோசிச்சு முடிவு பண்ணுங்க. நல்லினத்தாரோடு நட்டல். உங்களோட நல்ல நட்பு மட்டும்தான் உங்க வாழ்க்கையை மேம்படுத்தும். தீய நட்பு, கெட்ட பழக்க வழக்கங்கள் உடைய நட்பு உங்களுக்கும் கெட்ட பேரை வாங்கி கொடுக்கறதுக்கும் அந்த கெட்ட பழக்கம் உங்களுக்கும் தொடர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. இந்த ஆசார கோவையில சொல்லப்பட்ட நல்லொழுக்க வித்து, விதைகள், வித்துனா விதைகள்னு சொல்றாங்க. பெருவாயின் முள்ளியார். இந்த பாடலை நமக்கு அருளியவர் பெருவாயின் முள்ளியார். அடுத்து பாருங்க, சொல்லும் பொருளும். நன்றி அறிதல், பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு, எல்லாரையும் சமமாக பேணுதல், எல்லோரையும் சமமாக பேணுதல். நட்டல், நட்பு கொள்ளுதல். நன்றி அறிதல், பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு, எல்லோரையும் சமமாக பேணுதல். நட்டல், நட்பு கொள்ளுதல். பாடலின் பொருள் பார்க்கலாம். பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல், பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல். நான் இந்த பாயிண்டை இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி மாத்தி சொல்றேன். பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல்ன்றது ஆசார கோவையில குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இந்த காலத்துல நமக்கு ஒருத்தர் தீங்கு செய்யும் பொழுது அதை நம்ம பொறுத்துக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், நம்ம எவ்வளவு நாள் பொறுத்துக்கிட்டு இருக்கோமோ அவ்வளவு நாள் அந்த மனிதர் நமக்கு தீங்கு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால நான் ஒரு விஷயம் சொல்றேன், உங்களுக்கு யாராவது உங்களை யாராவது கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்கன்னு வைங்களேன், அது ரொம்ப தூரமான உறவு, ஒரு நண்பர், ஒரு சொந்தக்காரங்க அப்படி இருந்தா அவங்க கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணிக்கோங்க. இல்ல விலக முடியாத உறவு, அதாவது உங்க அம்மா அப்பா, இப்ப நம்ம கூட இருக்க நண்பர்கள், அக்கா தங்கை, தம்பி அண்ணா, இவங்க எல்லாம் விலக்க முடியாத உறவு. இவங்க உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களை விட்டு நம்ம பிரிஞ்சுலாம் வர முடியாது, உங்க கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ண முடியாது. இந்த மாதிரி நேரத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்க செய்யறதே எனக்கு கஷ்டமா இருக்கு, நீங்க இப்படி செய்யாதீங்க, இது என்னை பாதிக்குது அப்படின்ற விஷயத்த வாயால முதல்ல அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. வார்த்தைகளால உங்க வலிகளை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. திரும்பவும் அவங்க நம்மள நம்ம சொல்லியும் மதிக்காம அதே தப்ப செய்யறாங்கன்னா அப்ப அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தூரம் போயிருங்க. கொஞ்சம் தூரம் அவங்கள அவாய்ட் பண்ணிடுங்க. அவங்க எது சொன்னாலும் கண்டுக்காதீங்க, சரிங்களா? பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல். இது ஆசார கோவையில சொல்லியிருக்க பாயிண்டா இருந்தாலும் இந்த காலத்துல நமக்கு ஒருத்தர் தீமை செஞ்சா அதை நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கலன்னா தீமைகள் மட்டுமே செய்வாங்க நமக்கு, சரிங்களா? அதுக்காக தான் நான் இந்த பாயிண்ட உங்களுக்கு சொன்னேன். இனிய சொற்களை பேசுதல். இது எந்த காலத்திலயும் எல்லாருக்கும் ஏற்றது. நம்ம சொல்ற சொற்கள் நம்மள வாழவும் வைக்கும், அடுத்தவனை வீழவும் செய்யும். அதனால தகுந்த சொற்களை தேர்ந்தெடுத்து பேசுங்க. இனிய சொற்களை பேசுதல். எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல். மறந்தும் கூட அடுத்த உயிருக்கு துரோகம் பண்ணாதீங்க, துன்பம் பண்ணாதீங்க. கல்வி அறிவு பெறுதல். படிப்பு தான் முக்கியம். மனுஷனோட நல்ல ஒழுக்கத்துல படிப்புக்கு தான் முதல் இடம். நம்ம முதல்ல நம்ம அறிவை வளர்த்துக்கிற வேலைய பார்க்கணும். நம்ம கல்வி அறிவா இருக்கட்டும், பொது அறிவா இருக்கட்டும், அதை வளர்த்துக்கிற வேலையை தான் பார்க்கணும். நம்ம அறிவு வளர வளர நாம மேம்படுவோம். எல்லோரையும் சமமாக பேணுதல். எல்லா மனிதர்களையும் ஏற்றத்தாழ்வு இல்லாம சமமா பாருங்க. அவன் ஏழை, இவன் பணக்காரன், இவன் படிச்சவன் படிக்காதவன், அவன் கருப்பு வெள்ளை, இந்த ஜாதி இந்த மதம் இந்த இனம், இது எதுவுமே கிடையாது. எல்லா மனுஷங்க உடம்புலயும் ஒரே மாதிரி ஆர்கன்ஸ் தான், ஒரே மாதிரி ரத்தம் தான். மனிதர்களால ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த பிரிவினை. அது நமக்கு வேண்டாம். எல்லாரையும் சமமாக பேணுதல். எல்லாரையும் சமமா பார்க்க பழகுங்க. உங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கு கை கொடுங்க. உங்க மேல இருக்கிறவங்கள, உங்களுக்கு மேல இருக்கவங்கள பார்த்து கத்துக்கங்க. கீழே இருக்கவங்களுக்கு கை கொடுங்க. உங்களை விட உயரத்துல இருக்கிறவங்கள பார்த்து எப்படி அவங்க கடின உழைப்புல விடாமுயற்சியில அந்த பொசிஷனுக்கு போனாங்கன்ற யுத்திய கத்துக்கங்க. அவ்வளவுதான். எந்த வித்தியாசமும் எந்த மனிதர்களுக்கிடையவும் பார்க்காதீங்க. அறிவுடையவராய் இருத்தல். எல்லாத்துலயும் கேள்வி கேளுங்க. ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி எழுதுறோம், இதற்கான அர்த்தம் என்னன்னு கேள்வி கேளுங்க. வாழ்க்கையில நீங்க எடுக்கிற முடிவுகள் நல்லதா கெட்டதான்னு உங்க அறிவை பயன்படுத்தி தெளிவான முடிவுகளை எடுங்க. நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல். இது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த வயசுல உங்களுக்கு. தயவு செய்து நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்க நண்பர்களை தேர்ந்தெடுங்க. ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது ரொம்ப முக்கியமானது. அதுவும் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப வேணும். நம்ம மனசுல ஏதாவது ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தா கூட நம்ம முதல்ல ஷேர் பண்ணிக்க போறது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான். அதனால நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வேணும். நல்ல பண்புகள் ஒழுக்கங்கள் உடைய ஃப்ரெண்ட்ஸை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா இன்னும் நீங்க மேம்பட்ட வாழ்க்கைய வாழலாம். ஆகிய எட்டும் நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் ஆகும். நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் ஆகும். வித்துனா விதைகள். நான் முத்துன அந்த எட்டுமே ஆசார கோவையில சொன்னது. அந்த வித்துன்றது 8 முத்துக்கள். நமக்கு அவ்வளோ விலை மதிப்பு இல்லாத விஷயத்த ஒரு செயல்ல நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஓகே குட்டீஸ், அடுத்து பார்க்க போறது நம்ம நூல்வெளிதான். ஆசார கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் கயத்தூர். ஆசார கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்நூல் 100 வெண்பாக்களை கொண்டது. ஆசார கோவையின் ஆசிரியர் யார்? பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் கயத்தூர். ஆசார கோவை என்பதற்கு பொருள் என்ன? நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்நூலில் உள்ள வெண்பாக்கள் 100. சரிங்களா? இது ஒரு 5 பாயிண்ட் தான். இதுல இருந்து என்ன கேள்வி கேட்டாலும் நீங்க பதில் சொல்லுங்க. ஆசார கோவையின் ஆசிரியர் யார்? பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் கயத்தூர். ஆசார கோவை என்பதன் பொருள் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. இந்த நூல் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது 100 வெண்பாக்களை கொண்டுள்ளது. மறந்துடாதீங்க குட்டீஸ். அடுத்து பாருங்க, நம்ம புத்தக பயிற்சிக்கு தான் வந்திருக்கோம். மதிப்பீடு வினாக்கள் தான் பார்க்க போறோம். பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். நமக்கு நான் உங்களுக்காக டிக்கும் கொடுத்திருக்கேன், நான் உங்களுக்காக பிரிண்ட்லயும் கொடுத்திருக்கேன். நீங்க எடுத்து அழகா எழுதிக்கிட்டு டிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறையாகும். பொறைனா பொறுமை, பொறையுடைமைனா பொறுமையா இருத்தல் தான். அறிவு கூட்டல் உடைமை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இவை எட்டும். நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொறை கூட்டல் உடைமை. ஓகேவா குட்டீஸ்? டிக்கும் பண்ணிக்கோங்க, அழகா எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது குருவினா. எந்த உயிருக்கும் செய்யக்கூடாதது எது? நாம் எந்த உயிருக்கும் துன்பம் செய்யாதிருக்க வேண்டும். நாம் எந்த உயிருக்கும் துன்பம் செய்யாதிருக்க வேண்டும். நாம் எந்த உயிருக்கும் செய்யக்கூடாதது துன்பம்னு கூட எழுதலாம். ரொம்ப சிம்பிளா எழுதணும்னா அப்படி எழுதிக்கோங்க. ஆனா இதுதான் சரியான விடை. நாம் எந்த உயிருக்கும் துன்பம் செய்யாதிருக்க வேண்டும். நாம் யாருடன் நட்பு கொள்ள வேண்டும்? நாம் நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல் வேண்டும். நாம் யாருடன் நட்பு கொள்ள வேண்டும்? நாம் நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல் வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இது உங்களுக்கு கண்டிப்பா பரீட்சைக்கு வரும் சிறுவினா. ஆசார கோவை கூறும் 8 வித்துக்கள் யாவை? இது கண்டிப்பா வரும், படிச்சுக்கோங்க. ஆசிரியர் குறிப்பு படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கேள்வியை படிச்சுக்கோங்க. இது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் மட்டும் பாத்துக்கோங்க. கண்டிப்பா ஆசார கோவையின் ஆசிரியர் குறிப்பு வரும். அதே மாதிரி இந்த கேள்வியும் மறக்காம வரும். ஆசார கோவை கூறும் 8 வித்துக்கள் யாவை? பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல், பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளுதல், இனிய சொற்களை பேசுதல், எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல், கல்வி அறிவு பெறுதல், பிறருக்கு உதவுதல், அறிவுடையவராயிருத்தல், நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல். ஓகேவா? இதுல வந்து இங்க தப்பா இருக்கு. ஓகேவா? ஓகே குட்டீஸ், நான் திரும்ப படிக்கிறேன். ஆசார கோவை கூறும் 8 வித்துக்கள் யாவை? விடை: பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல், பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளுதல், இனிய சொற்களை பேசுதல், எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல், கல்வி அறிவு பெறுதல், பிறருக்கு உதவுதல், அறிவுடையவராயிருத்தல், நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல். நான் திரும்ப சொல்றேன், உங்களுக்கு வந்து ஆசிரியர் குறிப்பு கண்டிப்பா வரும். அதே மாதிரி இந்த கேள்வியும் கண்டிப்பா வரும். இப்ப நாம ஒரே ஒரு முறை ஆசாரக்கோவை பாடலை வாசிச்சிடலாம். நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. பெருவாயின் முள்ளியார். நன்றியறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல் இவையெட்டும் சொல்லிய ஆசார வித்து பெருவாயின் முள்ளியார். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் அடுத்த வீடியோல அடுத்த லெசனோட உங்களை வந்து பாக்குறேன். பாய் குட்டீஸ்.